வேண்டும் என்ற காரணத்தினாலேயே கிடிகாரத்தை உயரத்தில் வச்சாங்க மிக்சி எதுக்காக கண்டுபிடிச்சது காலத்தை மிச்சப்படுத்துறதுக்காக கிரைண்டர் எதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது காலத்தை மிச்சப்படுத்துவதற்காக எதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது காலத்தை மிச்சப்படுத்துவதற்காக டூ வீலர் பைக் கார் எல்லாமே காலத்தை மிச்சப்படுத்துவதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் ஆனா இப்படி மிச்சப்பிடிக்கப்பட்ட காலத்தை நம்ம என்னத்தேஸ்புக் வாட்ஸ்அப் சினிமான்னு பொழுதை போக்கிக் கொண்டிருக்கிறோம் பொழுது போக்கு என்கிற வார்த்தையே தவறு பொழுது என்பது போக்குவதற்காக அல்ல அது ஆக்குவதற்காக சம்பாதித்த பணத்தை எல்லாம் ஒரு இடத்தில் குவித்து எரித்தால் எவ்வளவு பெரிய முட்டாள்தனமோ அப்படி சேமித்த காலத்தை எல்லாம் ஒரே இடத்தில் குவித்து எரிப்பது என்பது மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம் காஸ்ட்லி வாட்ச் என்பதற்காக இருபத்தைந்து மணி நேரங்கள் ஒருவனுக்கு கொடுக்கப்படாது எவ்வளவு பெரிய வாட்சா இருந்தாலும் அதுல இருபத்தி நாலு மணி நேரம்தான் வாட்ச் என்றால் கெடிகாரம் என்று நாம் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறோம் வாட்ச் என்றால் கவனி என்ற இன்னொரு பொருளும் இருக்கிறது எவன் ஒருவன் காலத்தை கவனிக்கிறானோ Avandan Ka